America Michigan temperature minus two degree. நேற்று நைட்லேருந்து ரெண்டு நாளாக ஸ்னோ தாங்க. ஸ்னோ மட்டும் இல்லைங்க, மிஷிகனில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராம் அலர்ட் கொடுத்துருந்தாங்க. பயங்கரமாக விண்ட் இருந்தது. அதோடு சேர்த்து ஸ்னோ விழுந்தனால டிரைவிங்லாம் யாரும் பண்ணாதீங்கங்கிற மாதிரி ஒரு வார்னிங்கும் கொடுத்துருந்தாங்க. எனக்கும் மித்துலனுக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ லாஸ்ட் ஒரு த்ரீ டேஸாக பயங்கர கோல்ட் அண்ட் காஃபாக இருக்குது. தொண்டெல்லாம் ஒரு மாதிரி ட்ரை ஆகுதுங்க. ஏன்னா உள்ளே வந்து ஹீட்ரு ஓடிட்டே இருக்கிறனால. ஸோ அந்த ட்ரைனஸ் வந்து நமக்கு வந்து த்ரோட்டில் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகுதுங்கிற மாதிரி ஆவி பிடிக்கிறதுன்னு மாற்றி மாற்றி அந்த ஒர்க்கு தாங்க போயிட்டுருக்கு.
த்ரீ இன்னைக்கு
இன்றைக்கி காலையில் லஞ்ச் பாக்ஸ்லாம் பேக் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு கன்ஃபியூஷன். ரெண்டே ரெண்டு முட்டை தாங்க இருந்தது, அவிய வச்சுருந்தேன். ஸோ அதை யார் எடுத்துகிட்டு போகிறது அப்படின்னு சொல்லிட்டு பசங்க காலையிலே சாப்பிட்டுட்டாங்க. நானா ஹஸ்பண்டாங்கிற மாதிரி யோசிச்சு அப்புறம் திரும்ப வந்து ஹஸ்பண்ட்கே வச்சிட்டேன். ஏன்னா அவங்களுக்கு கோல்ட் அண்ட் காஃப் மாதிரி இருக்குது, அவங்க சாப்பிட்டோன்னு சொல்லிட்டு டைம் இந்த லஞ்ச் ட்ரை பண்ணேங்க. பிரியாணி ஸ்டைலில் மாப்பிள்ளை சம்பா அவலில் பண்ணேங்க. அதோட recipe நெக்ஸ்ட் ஷார்ட்டில் ஷேர் பண்ணியிருக்கேங்க.
சிக்கன்
ஃப்ரூட் ஆப்பிள் தாங்க எடுத்துக்கிட்டேன்.